நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு காடுங்க. ஒரு காட்டுல வந்து ஒரு குரங்கு வந்து சரி திங்கிறதுக்கு எதாவது கிடைக்குன்னு அப்படி உலாவிட்டு இருக்கு. உலாவிட்டு இருக்கும்போது அங்க வந்து ஒரு பாம்பு வந்துருது. அந்த பாம்பை வந்து இந்த குரங்கு வந்து பார்த்துடுது. இந்த குரங்கு பார்க்கறத அந்த பாம்பும் பார்த்துடுது. பாம்பு உடனே வந்து படம் எடுத்து சீர்ற மாதிரி பார்க்குது. இந்த குரங்கு முறைக்குது. இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது, குரங்கு தான் தெரியுமே, சும்மா இருக்காதுல்ல. டக்குன்னு அந்த அந்த பாம்போட தலையை வந்து டப்புன்னு பிடிச்சிருச்சு. குரங்கோட கையால அந்த பாம்போட தலை இருக்குங்கல்ல, தலையை வந்து போய் டக்குன்னு பிடிச்சிருச்சு. பிடிச்சதுமே துள்ளுது பாம்பு. பாம்பு வந்து துள்ளமும் அது முடியாதனால என்ன ஆகுது, அப்படி கையில வந்து சுத்திக்குது. குரங்கோட கையில நல்லா டைட்டா சுத்திடுது. சுத்தினதுமே உதறி உதறி பார்க்குது. இந்த குரங்குனால அந்த பாம்பை வந்து விடுவிக்க முடியல. ஒன்றும் கையால வந்து இழுத்து பார்க்குது, பாம்பு வந்து விடலை. இப்ப குரவுளிய பிடிச்சிக்கிட்டு இருக்கு. பாம்போட குரவுளிய குரங்கு வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கு. ஆனா பாம்போட மற்ற உடம்பு பூரா குரங்கோட கையில வந்து சுத்திக்கிட்டு இருக்கு. ஒண்ணுமே பண்ண முடியல. ஒன்றும் பண்ண முடியாம என்ன பண்ணுது, பயந்துக்கிட்டு கத்துது குரங்கு. குரங்கு கத்தவும் அந்த பக்கத்துல வந்து அந்த குரங்கு கூட உள்ளதுங்கெல்லாம் இருக்கும்ல, எல்லாம் அங்கேயே இருக்கிறதுங்க தானே. எல்லா குரங்கும் ஒடியாருது. ஒடியாந்து பார்த்தா கையில வந்து பாம்பு அது வந்து வாயத்தை வந்துட்டு சிறு சிறுன்னு சீருது. இந்த குரங்குலாம் எதுவுமே மற்ற குரங்கு வந்துச்சுல, எதுவுமே இந்த குரங்கு கிட்டே வரல. பயந்துக்குச்சுங்க. ஆஹா, நம்ம போனா நம்மளே கடிச்சிடும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்துருச்சுங்க. வந்து எல்லாம் சுத்தி உட்காந்து வேடிக்கை பார்க்குறதே தவிர எதுவுமே இந்த குரங்க அந்த பாம்புட்டு இருந்து காப்பாத்துறதுக்கு முயற்சியே பண்ணல. எல்லாம் நின்று வேடிக்கை பார்க்குது. இது ஒண்ணும் தெரியாம இந்த குரங்கு வந்து முழிக்குது. பாம்பை குரங்கைய பிடிச்சிருச்சு, கடிக்க முடியாது, ஆனா விட்டா கடிச்சிரும்ல. அதனால பயந்துக்கிட்டு இந்த குரங்கு வந்து நிக்குது. ரொம்ப நேரம் இப்படி இருக்குங்க. இப்படி இருக்கும்போது அந்த மற்ற குரங்குகள்லாம் பார்த்து, சரி சரியா வராது, இது நம்மளுக்கு தேவையில்லாத வேலை, நம்ம போய் கிட்ட போய் ஏதாவது காப்பாற்றலான்னு போக அந்த பாம்பு வந்து நம்மளே கடிச்சு போட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒவ்வொன்றா ஒன்று ரெண்டு போச்சு, எல்லாமே கலைஞ்சு போயிடுச்சு. இப்ப அந்த இடத்துல இந்த குரங்கு அந்த பாம்பை பிடிச்ச மாதிரி அப்படியே நிக்குது. எவ்வளவு நேரம் நிற்கும்? இதுக்கு ஒண்ணும் முடியல. ஆனா விடவும் முடியாது, விட்டா கடிச்சு போடுமே பாம்பு.
பேய் முழி முழிச்சுக்கிட்டு ரொம்ப நேரமா அப்படியே நிக்குது. நின்று நின்று இது அசந்தே போச்சு உடம்புக்கு. குரங்குக்கு வந்து உடம்பு வந்து ரொம்ப அசந்தே போச்சு. அந்த நேரத்துல வந்துங்க ஒரு ஞானி ஒருத்தர் நடந்து வர்றாரு. இந்த குரங்க பார்க்கிறார். இந்த குரங்கு அந்த ஞானியை, என்ன இது ஒரு மனுஷன் வர்ற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி இந்த குரங்கும் அந்த ஞானியை பார்க்குறாப்புல. ஞானிக்கு வந்து தெரிஞ்சிடுச்சு விஷயம். நேரா குரங்கிட்ட வர்றாரு. வந்து என்னன்னு கேட்கிறாரு. இது வந்து நடந்த விவரத்தை சொல்லுது. இப்படித்தான் நான் வந்து வந்துகிட்டு இருந்தேன். குரங்கு இந்த பாம்போட தலையை வந்து நான் கையில பிடிச்சிட்டேன். பிடிச்சது அது வந்து கையை சுத்தி விட மாட்டேங்குது. ரொம்ப நேரமா இப்படியே நிக்கிறேன். என்னுடைய மற்ற குரங்குகள்லாம் வந்து வந்து பார்த்து நின்று பார்த்துட்டு ஒன்றும் செய்ய முடியாது, அதுங்களை கடிச்சு போட்டுன்னு சொல்லி இந்த பாம்பு எல்லாம் போயிடுச்சுங்க. நான் என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு நிக்கிறேன். அப்படியா, சரி சரி, நீ அந்த பாம்பை வந்து கீழே போடு. ஆ, கீழே போட்டா என்னை கடிச்சு போடுச்சுன்னு என்ன பண்றது? பாம்புல கொத்தி போடும்ல. இல்ல இல்ல, அது செத்து ரொம்ப நேரமாச்சு. என்ன? ஆமா ஆமா, அது செத்து ரொம்ப நேரமாச்சு, கீழே போடு அப்படின்னு டக்குன்னு கீழே போடவும் பொத்துன்னு விழுகுதுங்க. அந்த பாம்பு நெசமாவே செத்து போச்சு. இந்த செத்த பாம்பை இந்த குரங்கு பிடிச்சி நசுக்குச்சுல, நசுக்குனதுல நசுக்கியே புடிச்சிட்டு இருந்தா அதனால மூச்சு விட முடியாம அந்த பாம்பு செத்தே போச்சு. ஆனா செத்து போனது இந்த குரங்குக்கு தெரியல. ரொம்ப நேரமா அந்த பயத்தோடைய அப்படியே நிக்குது. பொத்துன்னு அந்த பாம்பு செத்து போனது கீழே விழுந்துச்சு. விழுந்த பின்னாடி இந்த ஞானி வந்து சொல்றாரு, எப்பவுமே இந்த மாதிரி முட்டாள்தனம் பண்ணாத அப்படின்னு சொல்லி போட்டு ஞானி வாட்டுக்கு ஞானி போயிட்டாருங்க.
நம்மள எத்தனை பேருங்க மனக்கவலைங்கிற இந்த செத்த பாம்புகளை கையில் பிடிச்சிக்கிட்டு விட முடியாம கதறிக்கிட்டு இருக்கோம். கவலையை விடுங்க, மகிழ்ச்சியா வாழுங்க.